ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து புலம்புறாங்க. யமுனா இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நானும் எங்கள் அப்பாவும் தான். எங்கள் அப்பா இப்போ எங்கள் கூட இருந்திருந்தாருன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. நான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தேன்னா என் தங்கச்சிங்களை வந்து நான் நல்லா பார்த்துட்டு இருந்திருப்பேன். உன்னோட ஹெல்ப் வந்து என் தங்கச்சிக்கு தேவைப்பட்டிருக்காது, அவளும் உன் மேலே அஃபர் வச்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவின் வந்து காவேரியை சமாதானப்படுத்துறாங்க. அந்த பிளேஸ்க்கு டாக்டர் வராங்க. உங்கள் சிஸ்டர் வந்து நல்லா தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க கண் முழிச்சதுக்கப்புறம் நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. பட் விஜய் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. நிவின் கேட்குறாரு, உனக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன், அதான் நீ வேற யாருக்கோ கால் பண்ணுற, என்ன வேணும்னு சொல்லு காவேரி, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு விஜய் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன், அதனால தான் விஜய்க்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் வந்து டல்லாயிடுறாரு. யமுனா வந்து கண்ணை முழிக்கிறாங்க. காவேரியும் நிவினையும் பார்க்குறாங்க. இப்போ கூட ரெண்டு பேர் சேர்ந்து வந்து நிற்கிறீங்கல்ல, எதுக்கு என்னை காப்பாத்துனீங்க, இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவின் அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. காவேரி வந்து சொல்கிறாங்க, நீ உன் கற்பனையில் நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பொய், நீ இந்த முடிவு வரைக்கும் வந்தனால உனக்கு நான் கிளியராக சொல்கிறேன், என் மனசில் சுத்தமாக நிவின் கிடையாது, நிவின் என்னோட பாஸ்ட் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஏன் நிவின் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, நீ திரும்ப அவர்கிட்ட வருவேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது அவரோட முட்டாள்தனம், அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. யமுனா வந்து சொல்கிறாங்க, மாமா உன்னை ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறாருக்கா, நீ விஜய் மாமாவுக்கு உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எல்லாருக்குமே உண்மையாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நிவின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. Thank you.